வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷின் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு இருபத்தி மூன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. உங்களுக்காக இந்த வானிலை நிகழ்வை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, இந்த ஃபேஸ்புக் நீங்கள் ஃபாலோ பண்ணலன்னா கண்டிப்பாக யூடியூப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய வானிலை நிகழ்வு இருபத்தி மூன்று நவம்பரில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது, தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை உட்பட நிலவிட்டிருந்த வறண்ட காற்றானது அகன்றிருக்கு, கிழக்கு திசை காற்று வர தொடங்கி இருக்கிறது. அதே நேரத்தில் வங்கக்கடல் பகுதிகளில் பாண்டா ஈஸ்ட் சுமத்ரா கடல் பகுதிகளில் நிலவிட்டிருந்த இந்த சுழற்சி தொடர்ந்து வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக மேலடுக்கு சுழற்சியாக நீடிக்குது. அதே நேரத்தில் இரு சுழற்சிகள் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அதே நேரத்தில் இந்த பகுதிகளில் பூமத்திய ரேகைக்கு ஒட்டிய கீழே இருக்கக்கூடிய பகுதிகளிலையும் ஒரு சுழற்சி இருக்குது. இந்த இரண்டுக்கும் இடையே ஒரு எனர்ஜி டிரான்சாக்ஷன் ஆகிட்டு இருக்கிறதுனால இந்த நம்மளுடைய சுழற்சி வலுப்பெறுவதில் சற்று தாமதம். அதே நேரத்தில் இந்த சுழற்சி இன்று விடுபட்டு இந்த பூமத்திய ரேகையிலிருந்து சற்று மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகரும். நகரும் பொழுது அது தன் இரண்டுக்கும் உள்ள அந்த இணைப்பானது அகன்றதுக்கு பின்பாக இந்த சுழற்சியானது வலுப்பெற தொடங்கும். ஸோ இன்று இரவு இல்லை நாளை காலைக்குள்ளாக நம்ம ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறத நம்ம வங்கக்கடல் பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் இந்த அசோசியேட்டட் ட்ராஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ச சர்க்குலேஷனோட, அதாவது இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தாழ்வு பகுதியாக மாறப்போகுது இல்லையா, அதோடைய சுழற் அதோடைய ட்ராஃப் தாழி அமைப்பானது இலங்கை கீழே வரலையும் நீடிக்குது. ஸோ அந்த ஒரு காரணமாகவும் இந்த கிழக்கு திசை காரணமாகவும் கடலோர மாவட்டங்களில் சில பகுதிகளில் இன்று மழைப்பதிவாக இருக்கிறது. அதுக்கு நடுவில் என்சம்பிள்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த வானிலை மாதிரிகளினுடைய ஒருமித்த கருத்து இன்னும் சரிவர நம்மளுக்கு கிடைக்கல. ஏன் அப்படிங்கிறத நம்ம குமுதம் டிவிலேயே நல்ல பேட்டிலேயே நம்ம சொல்லியிருப்போம். அதாவது ஒரு ஜெனிசிஸ் பாயிண்ட் லோ ப்ரெஷர் எங்கே ஃபார்ம் ஆகுது, அதாவது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி எந்த பகுதிகளில் உருவாக போகுதுங்கிறத பொறுத்து தான் அதோடைய அடுத்த கட்ட ட்ராக்கு, அதனுடைய நகர்வு அப்படிங்கிறது நம்மளுக்கு கிளியர் கட்டாகவே தெரிய வரும். இப்போ இருக்கிற வரலையும் பெரும்பாலான மெம்பர்ஸ் சொல்ல வர்ற விஷயம், இலங்கை அருகே இது வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். இலங்கைக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த லேண்ட் மாஸில் ஏற்படக்கூடிய அந்த அதாவது அந்த நிலப்பரப்பில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் விளைவாக ஒன்று இது வீக் ஆகிடும், இல்லை சற்று இந்த மேற்கத்திய கலக்கத்தினுடைய சார்ந்து சற்று மேலே எழும்பி டெல்டா வட தமிழகத்துக்கு இடைப்பட்ட பகுதிகள் வரலையும் செல்லக்கூடும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குது. இந்த சலனம் ஒரு பெரிய சலனமாக வலுப்பெறுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியும் என்செம்பிள் மெம்பர்ஸ் கிட்ட இருக்குது. ஆகையால் இது புயலாக வலுப்பெறுமா வலுப்பெறாதா என்பது கூட நம்ம சற்று பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நாளை மா காலை அல்லது நாளை மாலைக்குள்ளாக ஒரு கிளியர் கட்டான ஒரு விஷயத்தை இந்த சலனம் நமக்கு கொடுக்கும். ஒரு ட்ரிக்கியான வர் சலனமாகவே இது இருக்கும். இது இந்த வானிலை ஆர்வலர்களிடையே ஒரு பெ- பெருத்த ஆம், ஆராய்ச்சியை ஏற்படுத்தி கொள்ள அவருங்க அப்படிங்கிறக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த வருடம் இது அமைந்திருக்கிறது அப்படிங்கிறதுல மாற்றங்கள் இல்லை. அதே நேரத்தில் இந்த வானிலை சேட்டலைட் புகைப்படம் இப்பொழுது ஐந்து மணி முப்பது நிமிடங்களுக்கு எடுக்கப்பட்ட வானிலை புகைப்படம். இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும், கர்விக்கல் பேண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு, அதாவது அந்த சுழற்சியை சுற்றி வரக்கூடிய அந்த மழை மேகங்கள் அடர்த்தியாக இருப்பதை நம்மளால் பார்க்க முடியுது. அந்த தாலி அமைப்பு இருக்கிறதுனால இலங்கை மற்றும் தென் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்லையும் டெல்டாவுடைய கடலோர மாவட்டங்கள்லையும் லேசான மழை மேகங்கள் பதிவாகிறத நம்ம பார்க்க முடியுது. அதே நேரத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த பகுதிகளுக்கு ஒட்டிய கடலோர பகுதிகளில் மழை மேகங்கள் லேசாக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆம், த- ஆந்திர தெற்காந்திர பகுதிகளை ஒட்டிய ஒரு சில பகுதிகளில் ஒரு வலிமை குறைந்த ஒரு மழை மேகங்கள் உருவாகிறத பார்க்கலாம். அது கிழக்கு திசை காற்று உந்தப்படுகிறது அப்படிங்கிறத நம்மளுக்கு கிளியர் கட்டாக காட்டுது. ஸோ அடுத்து இன்றைய மழை வாய்ப்பு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் பொறுத்தவரையிலையும் தென் தமிழகத்தில் திருநெல்வேலி மற்றும் விருதுநகரின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள், தென்காசி, மாஞ்சோலை இந்த பகுதிகள், ராமநாதபுரம் மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகள், ராமேஸ்வரம் உள்பட த- இந்த காரைக்கால் அஹ், காரைக்கால் அப்புறம் வந்து நாகை மாவட்டம், திருவாரூர் மாவட்டத்தில் பரவலாக இந்த பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை வரலும் பதிவாகலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, பாண்டிச்சேரி, கடலூர், விழுப்புரம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தூத்துக்குடி, அஹ், நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலியின் கடலோர பகுதிகள், ஈரோடு மாவட்டத்தில் சில பகுதிகள், திருப்பூரில் ஒரு சில பகுதிகள், சேலம், நாமக்கல்ல மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை அல்லது மிதமான மழை பதிவாகலாம். அதே நேரத்தில் கேரளாவை பொறுத்தவரையிலும் பத்தனம்திட்டா பகுதிகளில் மிதமானது முதல் கனமழையும் மற்ற ஏனைய மாவட்டங்களில் லேசான மழையும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மழை நிகழ்வை பொறுத்தவரை இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அஹ், தென் தமிழகம் டெல்டா பகுதிகளில் கனமழை பதிவாக தொடங்கும். பின்னர் படிப்படியாக இது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் வட மாவட்டங்களுக்கும் சென் வந்து சேரும். அதுவரை இது மாதிரியான ஐசோலேட்டட் ரெயின்ஃபால் ஆக்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு சில பகுதிகளில் பதிவாகக்கூடிய மழை அமைப்பாகவே காணப்படும். ஸோ இது வர வர எப்படி பிஹேவ் பண்ணுது அப்படிங்கிறத நம்மளோட now caste alert தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஃபேஸ்புக்கில் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.